Hi was welcome. Kallazhagar ஏன் வைகை ஆற்றில் எழுந்தருளுகிறார் என்பதை சற்று சுருக்கமாக காண்போம். சித்திரை மாதம் மதுரை மாவட்ட மக்களுக்கு மற்றொரு தீபாவளி. ஆம், சித்திரை திருவிழா தான் அவர்களுக்கு தீபாவளி. மீனாட்சி திருக்கல்யாணம், அழகர் ஆற்றில் இறங்குதல் என சைவம் வைணவம் இணைந்து கொண்டாடப்படும் விழாக்களால் மதுரை மாநகரம் களை கட்டும். அது ஏன் அழகர் ஏன் மலையில் இருந்து இறங்கி வந்து வைகை ஆற்றில் இறங்குகிறார் என்பதை புராண கதைகள் மூலம் சற்று சுருக்கமாக பார்ப்போம். மதுரைக்கு வடக்கே சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் அழகர் மலை கம்பீரமாக காட்சி தருகிறது. இங்கே சுந்தரராஜ பெருமாளாக எழுந்தருளியுள்ளார் பெருமாள். அழகர் மலையில் சுதபஸ் என்ற முனிவர் நுபுரகங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் இருந்தார். அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களோடு அவ்வழியாக வந்தார். பெருமாளையே நினைத்து கொண்டிருந்த முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காமல் இருக்கவே ஆத்திரமடைந்த துர்வாசர் மண்டூகோ பவ என சாபமிட்டார். உடனே தவளையாகி போன சுதபஸ் சாப விமோச்சனத்துக்கு வழிகேட்டபோது விவேகவதி தீர்த்தக்கரையில் நீ தவம் பண்ணி கொண்டிரு, சித்திர பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பார் என்று சொல்லியிருக்கிறார் துர்வாசர். அதன்படி வைகை கரையில் தவளையாக தவம் பண்ணி கொண்டிருந்த முனிவருக்கு சாப விமோசனம் கொடுக்கவே கள்ளழகராக மதுரைக்கு வந்து வைகையில் எழுந்தருளியதாக புராண கதைகள் கூறுகின்றன. தன் தங்கை ஸ்ரீ மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் கல்யாணம் நடக்கும் செய்தியை கேள்விப்பட்டு ஸ்ரீ அழகர் கள்ளழகர் திருக்கோலத்துடன் அந்த வைபவத்தை பார்க்க அழகர் மலையில் இருந்து இறங்கி சகல கோலாகலங்களுடன் மதுரையை நோக்கி வருகிறார். இதனிடையே அழகர் வரும் வழியெங்கும் பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பதால் தங்கையின் திருமணத்தை காண முடியாமல் போய்விடுகிறது. அந்த சோகத்துடன் வைகையில் எழுந்தருகிறார் அழகர்.
வைகையில் இறங்கி பக்தர்களுக்கு அருள் பாலித்த பின்னர் தனது பக்தரான மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி கிளம்புவார் அழகர். வழிநெடுக வரவேற்பு பெற்றுக்கொண்டு வண்டியூர் போய் சேருகிறார் அழகர். சந்தன அலங்காரம் பண்ணிக்கொள்ளும் கள்ளழகர் வண்டியூர் பெருமாள் கோவிலை வலம் வருவார். அதன் பிறகு சர்பவாகத்தில் புறப்பட்டு தேனூர் மண்டபம் வந்து சேருகிறார். தேனூர் மண்டபத்தில் தங்க கருட வாகனத்துக்கு மாறும் அழகர் அங்கிருந்து மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருகிறார். தேனூர் மண்டபத்திலிருந்து மீண்டும் மதுரையை நோக்கி வரும் அழகர் ராமராயர் மண்டபப்படி மண்டபத்துக்கு இரவு வந்து சேர்கிறார். அன்றிரவு அங்கு தங்குகிறார். இரவு முழுவதும் தசாவதார அலங்காரங்களிலேயே தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்துகிறார். தங்கப் பல்லக்கில் மலையில் இருந்து இறங்கி வந்த அழகர் அலங்கரிக்கப்பட்ட பூ பல்லக்கில் மலையை நோக்கி கிளம்புவார். வழியெங்கும் அவருக்கு பக்தர்கள் விடை கொடுத்து அனுப்புவார்கள். அதிகாலையில் அழகர் மலையை சென்றடைவார். தீர்த்த வாரியவுடன் சித்திரை திருவிழா நிறைவடையும். இனி அழகரை பார்க்க ஒரு வருடம் காத்திருக்க வேண்டுமோ என்ற ஏக்கத்துடனே பக்தர்கள் சொந்த ஊருக்கு திரும்புவார்கள். நன்றி விவாஸ், நன்றி. Thank you.